சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்தார் gokula inthira. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருந்தாலும் தற்போதே அரசியல் கணக்குகளும் கட்சி தாவல்களும் தமிழகத்தில் சூடு பிடித்திருக்கிறது. அதிமுக, திமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தீவிரமாக்கி வருகிறார்கள். அதே நேரத்தில் அசூர கூட்டணி பலத்துடன் இருக்கும் திமுக அதிமுக கட்சி மற்றும் கூட்டணியை வலுவிழக்கச் செய்யும் பணிகளை தொடங்கியிருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் அதிமுகவில் இருக்கும் பல தலைவர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கைகள் சில சீனியர்களை கோபப்படுத்தியிருக்கும் நிலையில் அவர்கள் திமுகவுக்கு தாவலாம் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நேரத்திலும் அதிமுகவிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் எழ ஆரம்பித்தன. முதல் முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணி என விமர்சித்ததோடு சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது என கூறியிருந்தார். அவர் அதிருப்தியில் இருப்பது தெரிய வந்த நிலையில்தான் திமுக தலைவர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பயனாகத்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு திமுகவில் இணைந்தார் அன்வர் ராஜா. அதிமுகவின் சிறுபான்மை தலைவர்களின் முக்கியமானவராக கருதப்படும் அன்வர் ராஜா ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தரப்பு அதிருப்தியிலிருந்து அவர் பிறகு கட்சியிலிருந்து ஒதுங்கியிருந்தார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இணைந்தாலும் பாஜக கூட்டணியால் வெறுப்பில் இருந்த அவர் திமுக அமைச்சர்கள் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவருக்கு மாநில கலை இலக்கிய அணிச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து புதுக்கோட்டையில் வலுவாக மக்கள் செல்வாக்குடன் இருக்கும் கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் இணைந்தார். அதில் அமைச்சர் ரகுபதியின் பங்கு அதிகம் என சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டையை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வலுவாக இருக்கும் நிலையில் அவரை எதிர்த்து கார்த்திக் தொண்டைமான் சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கலாம் என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பல முன்னாள் அமைச்சர்கள், தலைவர்கள் திமுகவில் இணைவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாப்பூரில் பாரம்பரிய மருத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த மைத்ரேயனும் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். மூன்று முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த அவர் இந்த முறை மீண்டும் டெல்லிக்கு செல்லலாம் என ஆசைப்பட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒப்புக்கொள்ளாத நிலையில் அதிருப்தியில் இருந்த அவர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் மூலமாக தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். அவருக்கும் ஏதாவது ஒரு மாநில பொறுப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதியில் அவர் போட்டியிடலாம் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து அடுத்து கட்சி தாவ சில சீனியர்கள் தயாராக இருப்பதாக சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் மிகவும் செல்வாக்காக இருக்கும் ஒரு தலைவர் தற்போது திமுகவுக்கு செல்ல இருப்பதாக கூறி வருகின்றனர்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கட்சிக்கு வந்த அந்த கரூர் முக்கிய புள்ளி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் டெல்லி அரசியலை கவனித்துக் கொண்டார். இந்த நிலையில்தான் ஒரு நிகழ்வில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisami தன்னை அவமதித்ததால் அந்த அதிமுக புள்ளி மிகவும் அதிருப்தியில் இருக்கிறாராம். இந்த நிலையில் கோவை மண்டலத்திற்கு பொறுப்பு வகிக்கும் முக்கிய அமைச்சர் ஒருவர் அந்த தலைவரிடம் இடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் திமுகவிற்கு வந்தால் உரிய மரியாதை மற்றும் பதவி கிடைக்கும் என பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. இதனையடுத்துதான் தற்போது அந்த அதிமுக புள்ளி திமுக தரப்பில் விரைவில் இணையலாம் என்றும் சொல்லி வருகின்றனர். இதனை தாண்டி மேலும் ஒரு அமைச்சர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் அவர் பெண் அமைச்சர் என்ற தகவலும் வெளிவந்தது. அதற்கேற்றால் போல்தான் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் gokula inthira பலம் வாய்ந்த தலைவராக அண்ணா நகரில் இருக்கிறார். குறிப்பாக அண்ணா மறைவுக்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு தொகுதி மறுசீரமைப்பின் போது உருவானது அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி. சென்னையில் ஒரு காலத்தில் பொட்டல் காடாக இருந்த அண்ணா நகர் இன்று கோடீஸ்வரர்களின் சொர்க்க பூமியாக விளங்குகிறது. இங்கு பெரும்பாலும் தொழிலதிபர்களும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் திரை பிரபலங்களும் வசிக்கின்றனர். குறிப்பாக பல ஆண்டுகளுக்கு முன் தொட்டல் காடாக கிடந்த அண்ணா நகரில் தமிழக அரசுதான் அதிகாரிகளுக்கு வீட்டுமனை பட்டா ஒதுக்கீடு செய்து குறைந்த விலையில் வீடுகளை கட்டி கொடுத்தது. தற்போது அண்ணா நகரில் செல்வ செழிப்பான பகுதியாக காணப்படுகிறது. அண்ணா நகரில் ஒரு பகுதி இப்படி என்றால் மற்றொரு புறம் குடிசைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. குடிசை வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா இன்னும் கிடைக்கவில்லை என்பது இங்குள்ள மக்களின் நீண்டகால பிரச்சனையாகவே உள்ளது. இதை தவிர சென்னைக்கு உயர் பதவி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வரும் பட்டதாரி இளைஞர்களின் சொர்க்க பூமியாக அண்ணா நகர் திகழ்கிறது. இங்கு ஏராளமான ஐஏஎஸ், ஐபிஎஸ் பயிற்சி மையங்கள் செயல்பட்டும் வருகின்றன. அண்ணா நகர் தொகுதியை பொறுத்தவட்டில் இந்த தொகுதி உருவான தொடக்கத்தில் திமுக தலைவர் மறைந்த மு கருணாநிதி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலும் அவர்தான் போட்டியிட்டு அண்ணா நகரில் எம்எல்ஏவாக தேர்வானார். அப்போது அதிமுகவில் எம்ஜிஆர் வலுவான தலைவராக இருந்ததால் தமிழகத்தின் முதலமைச்சராக எம்ஜிஆர் பதவி வகித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அண்ணா நகர் தொகுதி பல்வேறு தலைவர்களை சந்தித்திருக்கிறது. மறைந்த திமுக பொதுச் செயலாளர் க அன்பழகன், ஆற்காடு வீராசாமி போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள் இந்த தொகுதியில்தான் போட்டியிட்டு தங்களை வெளி உலகுக்கு அடையாளப்படுத்திக் கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் இடம்பெற்ற கோகுல இந்திராவும் இந்த தொகுதியில் இருந்துதான் எம்எல்ஏவாக தேர்வானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது திமுகவின் கோட்டையாக அண்ணா நகர் விளங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் மோகன் அதன் பிறகு பின்னடைவை சந்திக்கவே இல்லை. இரண்டாயிரத்தி பதினாறில் வெறும் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் gokula inthira அண்ணா நகரில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் திமுக வேட்பாளர் எம் கே மோகன் எண்பதாயிரம் வாக்குகள் பெற்று ஏறத்தாழ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் கோகுல இந்திராவை அண்ணா நகரில் தோற்கடித்தார். இந்த முறை மீண்டும் திமுகவில் மோகனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்ற கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது.
ஒருவேளை வாய்ப்பு கிடைத்தால் அவர் ஹாட்ரிக் வெற்றி பெறுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக திமுகவினர் கருதி வருகின்றனர். அதே சமயம் மோகனின் மகன் கார்த்திக்கும் இந்த தொகுதியில் சீட்டு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் காய் நகர்த்தி வருகிறார். அதிமுகவில் gokula inthira போட்டியிடுவது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டதாக என்றும் சொல்லப்பட்டு வந்தது. இருந்தாலும் அவர் போதிய அளவில் களப்பணி ஆற்றவில்லை என்றுதான் அதிமுகவினர் கருதி வருகின்றனர். இதனால் இந்த தொகுதியை பொறுத்தவரையில் இந்த முறையும் திமுகவுக்கு சாதகமான தொகுதியாகவே இருக்கிறது. மேலும் அத்துடன் ஏற்கனவே இரண்டு முறை தொடர் தோல்வியை சந்தித்த gokula inthira இந்த முறை வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஒருவேளை இந்த முறையும் அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தால் அவரது அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகும் அபாயம் இருப்பதாக அதிமுகவினர் கருதி வருகின்றனர். மேலும் திமுகவில் மோகனுக்கும் அவருடைய மகனுக்கும் இடையே அண்ணா நகர் தொகுதியில் யார் போட்டியிடுவது என்ற பிரச்சனை நீடிக்கின்றது. மறுபுறம் அதிமுக நிர்வாகி gokula inthira எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்து வந்தார். இந்த சூழ்நிலையில்தான் கடந்த இரண்டு முறை நடைபெற்ற தேர்தலில் gokula inthira தோல்வியடைந்ததால் எடப்பாடி இந்த முறை gokula inthira அண்ணா நகர் தொகுதியில் போட்டியிட வேண்டாம், வேறு யாரையாவது போட்டியிட வைக்கலாம் என்ற முடிவில் இருந்து வந்தாராம். ஆனால் இது சுத்தமாக கோகுல இந்திராவுக்கு பிடிக்கவில்லையாம். இதனால் எடப்பாடி மீது கடும் அதிருப்தி அடைந்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அவர் அதிமுக கட்சியிலிருந்து விலகி விரைவில் எடப்பாடி அவர்களை நேரில் சந்தித்து ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக அவர் அதிமுக கட்சியிலிருந்து விலகிய கையோடு விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் gokula inthira இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுக கட்சியிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்த gokula inthira பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.